நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். ஆம் பிரியமானவர்களே, அந்த குருடனுடைய அந்த வார்த்தை தான் இவ்விதமாய் இயேசுவை சொல்ல வைக்கிறது. காரணம், அவன் எப்படி ஆண்டவரை அழைத்தான் என்று பார்க்கின்ற பொழுது, தாவீதின் மகனே அப்படி என்றால் இவர் தாவீதின் வழி வந்தவர் என்பதை உலகத்துக்கு பறைசாற்றுகிறான். கிறிஸ்து என நம்பி வருகின்ற பொழுது கிறிஸ்து மெசியா என்பதை, மெசியா என்னும் கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அவன் சொல்லுகிறான். இயேசுவே என்று அழைக்கின்ற பொழுது பிரியமான அவர் உலகின் மீட்பர் என்பதை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக அவனுக்குள் ஒரு விசுவாசம், இவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டா நிற்கும். ஆகவே தன் நம்பிக்கை முழுவதும் அவர் மேல் வைத்தான். ஏனென்றால் அவரை குறித்து அவன் கேள்விப்பட்டிருக்கிறான். திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 38 வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செல்லுமிடமெல்லாம் பிசாசு துன்பப்படுத்திய அனைவரையும் சுகப்படுத்தி நன்மையே செய்து கொண்டு சென்றார். அந்த கடவுள் இந்த பக்கமாய் வந்திருக்கிறார். தாவீதின் மகன் இந்த பக்கமாய், இயேசு இந்த பக்கமாய், மெசியாகிய கிறிஸ்து இந்த பக்கமாய் வந்திருக்கிறார். எனக்கும் எல்லாவற்றையும் செய்ய அவர் நல்லவர் வல்லவருமாய் இருக்கிறார். ஆகவே அவருடைய காருண்யத்தை, அவருடைய கருணையை, அவருடைய காருண்யத்தை, அவர் தயவை, அவருடைய பரிவை, இரக்கத்தை பெறும் பொருட்டு அவன் சொன்ன வார்த்தையை, ஆண்டவரே நீ காப்பாற்றும் என்று சொல்லவில்லை, ஆண்டவரே நீ குணப்படுத்தும் என்று சொல்லவில்லை. அவன் சொன்ன ஒரு வார்த்தை, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும். அந்த இரக்கம் வருகின்ற பொழுது உடல் பிரகாரமான நோய் மட்டுமல்ல, உள்ள பிரகாரமான நோயும் அங்கே அவனுக்கு நீங்குகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை பாவங்கள், குற்றங்கள், குறைகள் இருந்தாலும் அவையும் அங்கே மன்னிக்கப்படுகிறது அவனுடைய இரக்கத்தினால். சுகமும் உடலுக்கு கிடைக்கிறது அவனுடைய இரக்கத்தினால். ஆகவே நாம் எப்பொழுது வேண்டுகின்ற பொழுது நம்முடைய ஜெபத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை திருப்பாடல் 119:77 வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக என்று ஜெபிப்போம். அந்த மனிதனைப் போல நாமும் கடவுளுடைய கரத்திலிருந்து ஆசிரியும் வல்லமையும் சுகத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.